ரொரன்ரோவில் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி, வேறு பகுதிகளுக்கு இடம்பெயரும் அவலம். ரொரன்டோ பெரும்பாகத்தில் வாடகை பிரச்சனையால் மக்கள் பெரும் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளனர். இதன் காரணமாக அங்கு வசிக்கும் பலர் வேறு இடங்களுக்கு செல்ல முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ரொரன்ரோவில் 2 படுக்கையறைகளை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை தொகை $3000 ஆகும். இவ்வாறான ஒரு பின்னணியில் நகரை விட்டு வெளியேறுவதற்கு சுமார் 60% வாடகை குடியிருப்பாளர்கள் எத்தனித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் ரொரன்ரோவில் வீட்டு வாடகை தொகை 30% உயர்வடைந்துள்ளது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, வீட்டு மனைகளின் விலை உயர்வு மற்றும் வாடகை தொகை அதிகரிப்பு போன்ற காரணிகளினால் ரொரன்ரோவில் குடியிருப்போர் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.